ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த ஆதி பராசக்தியின் திருமகனான என் குழந்தை உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். அதாவது உன் வீட்டிற்கு என் பிள்ளை வர காரணம் என்று 1000 காரணம் இருக்கிறது. சில காரணங்களை என் குழந்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையை நீ அழைப்பாயா? உன் வீட்டிற்கு வர காரணம் என்னவென்று தெரிந்து கொள். அதனால் பல உண்மைகளையும் நீ புரிந்து கொள்வாய். விநாயக பெருமான் சொல்லும் வாக்கினை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். நான் உன் விக்ன விநாயக பெருமான் வந்திருக்கின்றேன். உன் பிள்ளையார் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். நான் வந்த காரணத்தை தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலையையும் நான் இன்று முதல் தீர்க்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய குரலில் இருக்கும் வலிகளை நான் தெரிந்து கொண்டேன். உன் வார்த்தையில் உள்ள அழுத்தம் திருத்தமான வலியை நான் புரிந்து கொண்டேன். மனதில் எத்தனை அழுத்தம் இருக்கிறது. மன வலியை தாங்க முடியாமலும் மன வலி யாரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாமலும் என் குழந்தை தத்தளிப்பது என்னால் பார்க்க முடியாமல் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையின் வாழ்க்கை என்றால் என்ன? 1000 பிரச்சனைகளை தாங்கி இந்த மனதை பற்றி எனக்கு தெரியும். இது உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் இருக்கும் ஒன்றுதான். வித்தியாசங்களாக பிரச்சனைகள் மாறி மாறி இருக்கும். அதை தவிர வேதனையும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் இல்லாத மனிதன் எவருமே இல்லை. வசதி வாய்ப்புகள் இருப்பவனுக்கு மற்ற வழிகள் அனைத்தும் இருக்கும். வசதி இல்லாதவனுக்கு அதுவே வழியாகி போய்விடும். இப்போது இருக்கும் சூழலில் வசதி வாய்ப்புகள் எப்படி வந்தது என்பதனை யாரும் புரிந்து கொள்ள தயாராக இல்லை. எதன் மூலம் வந்திருந்தாலும், அவர்கள் என்ன காரியத்தை செய்து அதை சம்பாதித்திருந்தாலும் மற்றவர்களுக்கு அது எல்லாம் கண்களுக்கு தெரியாது. அதை அவர்கள் மறந்து விடுவார்கள். அப்போது அந்த இடத்தில் வசதி வாய்ப்புகளுக்குத்தான் மரியாதையை ஒழிய மனிதனுக்கு மரியாதைக்கும் மானத்திற்கும் இல்லை என்பது இப்படி இருக்கும் காலத்தில் ஆகிவிட்டது. இன்னொன்று தெரியுமா? உனக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் சாதாரண தலைவலியை விசாரிக்க எத்தனை பேர் உன் வீட்டில் காத்து கிடப்பார்கள் தெரியுமா? அதுவே வசதி வாய்ப்பு இல்லை என்றால் இறந்தவரை தூக்கு கூட 4 பேர் வரமாட்டார்கள். காரணம், இறந்தவனை தூக்க தன்னிடம் உதவி கேட்டு விடுவார்களோ என்று அந்த இடத்திற்கு போகாமல் கூட விட்டு விடுவார்கள். இதுதான் இப்படிப்பட்ட உலகம். இந்த உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கடந்து வர வேண்டிய அவசியம் இருந்து வருகிறது. இவர்கள் அனைவரும் இப்படி இருக்கிறார்கள் என்பதனால் ஒழுக்கமற்ற செயலை செய்து நீ வசதி வாய்ப்பை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய நல்ல மனதிற்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத உன் உள்ளத்திற்கும் உன் வார்த்தையால் பிறரை எந்த நேரத்திலும் அவமதித்து பேசிவிடக்கூடாது என்ற உன் கட்டுப்பாட்டிற்கும் உன் நல்ல உள்ளத்திற்கும் மிகுதியான உன் எண்ணத்திற்கும் நான் அதை கூட்டிக் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் வசதி வாய்ப்புகளை அதிகமாகத்தான் நான் வந்திருக்கின்றேன். வறுமை என்பது உன் வீட்டில் இல்லாமல் போகட்டும். அந்த வறுமை என்ற பெயர் கூட உன் வீட்டில் இல்லாமல் போகட்டும். இல்லை என்ற பெயர் இனிமேல் உன் வீட்டில் வரக்கூடாது. எது எது உன் வீட்டில் இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ, யாரை பற்றி சொல்கிறேன்? உன் எதிரை பற்றித்தான் சொல்கிறேன். உன் எதிரில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றானோ அவனை அந்த நிலைக்கு தள்ளிவிட்டு நாளை முதல் உன் வாழ்க்கைக்கு வெற்றியை தருகிறேன். அனைத்திலும் இருந்து நீ உயர்த்தப்படுகிறாய். உன் மனதில் இருக்கும் காயங்களை ஆற வைக்க சந்தோஷமான செய்தியை கொடுக்கப் போகிறேன். வாழ்நாள் முழுவதும் நிம்மதியோடு இரு. நோய் நொடி இல்லாமல் பிறர் உன்னை போற்றும்படியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். அனைத்திலும் இருந்து உனக்கு வெற்றி கொடுக்கப் போகிறேன். உன்னிடம் இருக்கும் வினையை நான் எடுத்துச் செல்லப் போகிறேன். என் அன்பு குழந்தையின் பிள்ளையார் வந்து உனக்கு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் தரப்போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.